Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 92 H 5589 Bolero pickup extra long 1.7 வருஷ டேக்ஸ் வண்டி. வண்டி வந்து 2022 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியில் வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. NOC கையில் கொடுத்துருவாங்க, சரண்டர் பேப்பர் கையில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தால் வண்டி அதை கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நேரில் வந்து பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது. FC கண்டிஷனில் இருக்கிறதுனால நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் ஒரு 80% இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புதுசு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்தாவே பிடிக்கும், அந்தளவுக்கு இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வேணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் வாங்கி கொடுப்போம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருக்குது அப்படின்னாலும் சேல்ஸ் பண்ணணும், விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். தொட்டி பாருங்கள், தொட்டி வந்து புது தொட்டி தான், எந்த வித செலவும் இல்லை. சைடு ஆங்கிலெல்லாம் புதுசாக கட்டியிருக்கிறாங்க. ஸ்டெப்னி டயரும் இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது மட்டும் நீங்கள் கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. எந்த வண்டி எங்கே எடுத்தாலும் முன்ன பின்ன நேரில் போய் பேசுங்க, பண்ணிக்கலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டி 8 லட்ச ரூபாய்க்கு முன்ன பின்ன பைனான்ஸ் கிடைக்கும். பேன் கார்டு, ஆதார் கார்டு செக்கெல்லாம் இருந்தால் கிளியராக பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியை இன்சைடெல்லாம் பார்த்துக்கலாம், ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக தான் இருக்குது. இன்சைடு பாருங்கள், இன்சைடும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, எல்லாமே கிளியராக இருக்குது. ஏன்னா லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எல்லாமே கிளியராக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். வண்டி 46,300 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா லோன் அமௌண்ட்டு போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி லோன் அமௌண்ட்டு பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து பார்த்து 24 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப் 1.7 வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.